செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் காசி தமிழ்ச்சங்கம இயக்கத்தின் நான்காவது ஆண்டு தொடங்கியுள்ளது குறித்த செய்தி தொகுப்பு, ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் காசி தமிழ்ச்சங்கம இயக்கத்தின் நான்காவது ஆண்டு பயணம் குறித்த செய்தி தொகுப்பு.
காசி தமிழ்ச்சங்கம இயக்கத்தின் நான்காம் ஆண்டு தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டுக்கான பயணம் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பன்னிரண்டாம் தேதி வரை நடைபெறும். தமிழகத்திலிருந்து ஏழு ரயில்கள் கன்னியாகுமரி, சென்னை மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து பனாரசுக்கு இயக்கப்படுகின்றன. காசிக்கான முதல் ரயில் சேவை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி பனாரசுக்கு சென்றடையும். தமிழகத்திலிருந்து காசிக்கு செல்ல விரும்புபவர்கள் Kashi Tamil dot I I T M dot A C dot in என்ற இணையதளத்தின் மூலம் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம். மாணவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், விவசாயம் தொடர்பான துறைகளில் உள்ளவர்கள், கைவினை கலைஞர்கள், மகளிர் சுயஉதவிக் குழுக்கள், சுயதொழில் செய்பவர்கள், மத்திய அரசு திட்ட பயனாளிகள், புரோகிதர்கள், பாரம்பரிய பாடகர்கள் தங்களை பதிவு செய்து கொள்வதற்கான வசதி இணையதளத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பதிவு செய்வோர் வினாடி வினாவிற்கு பதிலளித்த பின்னரே விண்ணப்பங்கள் ஏற்றுக் கொள்ளப்படும். தன்னார்வ தொண்டர்களாக பணிபுரிவோருக்கு சான்றிதழ் வழங்கப்படும். தமிழகத்தில் ஹிந்தி கற்பிக்கும் தமிழ் தெரிந்த ஆசிரியர்கள் வாரணாசியில் பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் கற்றுத் தருவதற்கான வாய்ப்பு வசதிகள் ஏற்படுத்திக் கொடுக்கப்படும். ஒவ்வொரு ஆசிரியரும் முப்பது மாணவர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுப்பார்கள். வேற்றுமொழி மாணவர்களுக்கு ஒரு மணி நேரம் தமிழ் கற்றுக் கொடுக்கப்படும். ஆயிரத்து ஐநூறு மாணவர்களுக்கு தமிழில் பேசுவதற்கு பயிற்சி அளிக்கப்படும். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் உள்ள தமிழ் மொழித்துறையில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதேபோன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்கள் டிசம்பர் இரண்டாம் தேதி சென்னை வர உள்ளனர். இந்த மாணவர்களுக்கு தமிழ் கற்கலாம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காந்திகிராம் பல்கலைக்கழகம், சென்னை ஐ ஐ டி, வேல்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் விவேகானந்தா கல்லூரிகள், தஞ்சாவூரில் சாஸ்திரா பல்கலைக்கழகம், காஞ்சிபுரத்தில் ஐ ஐ ஐ டி, திருச்சியில் என் ஐ டி, சோழவந்தானில் விவேகானந்தா கல்லூரி, கோயம்புத்தூரில் வாசுகி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆகியவற்றில் தமிழ் கற்றுக் கொடுக்கப்படும். அந்த மாணவர்களுக்கு அகஸ்தியர் பயணம் என்ற திட்டத்தின் கீழ் தென்காசி முதல் காசி வரையிலான தமிழகத்தின் பங்கு என்ற கருத்தின் அடிப்படையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். காசிக்கு நான்கு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்பவர்களுக்கு காசி விஸ்வநாதர் கோவில், சாரநாத், கங்கா ஆர்த்தி, பிரயாக்ராஜ் உள்ளிட்ட இடங்களுக்கு இலவசமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவும் மூன்று நாட்கள் அயோத்தியாவில் தங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வேளாண் தொழிலில் பயன்படுத்தப்படும் இயந்திரங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் பயனடைந்துள்ள வேலூர் மாவட்ட பயனாளிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
விவசாயிகளின் உற்பத்தி செலவை குறைத்து அவர்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் பல இயந்திரங்களின் உதிரி பாகங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இதன் காரணமாக இயந்திரங்களின் விலை குறைந்திருப்பதால் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளும் தங்களது நிலங்களில் வேளாண் இயந்திரங்களை பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இதனால் உழைப்பு நேரத்தை குறைத்து உற்பத்தி திறனை அதிகரித்து வேளாண் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இது மிகவும் பயனுள்ளவையாக அமைந்திருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் உற்பத்தி நிறுவனங்களுக்கும் இயந்திர விற்பனை அதிகரிக்கும் பொழுது தொழில்துறையும் வளர்ச்சி அடையும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் வேலைவாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வேலூர் மாவட்டத்தில் கடந்த காலங்களை விட தற்போது சிறு குறு விவசாயிகளின் வேளாண் இயந்திரங்களை வாங்கி பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருவதாக வேளாண் இயந்திரங்களை விற்பனை செய்து வரும் விற்பனையாளர்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் ராஜேந்திரன். ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதம் மத்திய அரசு குறைத்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களாக வியாபாரம் மந்த நிலையில் உள்ள நிலையில் தற்போது விவசாயிகள் இதனை பயன்படுத்தி எங்களுடைய நிறுவனங்களில் இருந்து டிராக்டரை பெற்றுள்ளார்கள். இதே போல சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ்களும் பன்னெண்டு சதவீதம் ஐந்து சதவீதம் குறைந்திருக்கிறது. ஜிஎஸ்டி மத்திய அரசு குறைத்ததால் விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்று தந்திருக்கு.
விவசாயத்துக்காக டிராக்டரு, உதிரி பாகங்கள் எல்லாமே வந்து ஜிஎஸ்டி குறைச்சதுனால நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதனால் வந்துட்டு மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
விவசாய பொருட்கள், டிராக்டரு, உதிரி பாகங்கள், மற்றபடி நம்ம நாட்டிலேயே தயாரிக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாருக்குமே நம்ம இதுலயே இது பண்ணோம். அதனால பிரதமர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசுகையில்,
இருபத்தஞ்சாம் தேதி முதல் மூன்றாவது விசிட்டை பிளான் பண்ணியிருக்கோம். அந்த பணிகள் எல்லாம் நிறைவு பெற்று நாலு பனிரெண்டு வரையும் அந்த பணிகள் அந்த ஒரு மாதம் வரையும் அது நடந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் யார் யாரெல்லாம் இந்த பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பரிசீலனை செய்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதற்கு பிறகு கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் சொல்லக்கூடிய கேட்பு மற்றும் அந்த ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடிய அந்த கேஸ் வந்து தொடங்கும். இதற்கிடையில் வெளியூரில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தங்களது எனுமரேஷன் ஃபார்ம்ஸை வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்கறதுக்கு வசதியாக கணக்கெடுப்பு படிவத்தினை ஆன்லைன் மூலமாக சமர்ப்பிக்கும் ஒரு வசதியை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. ஸோ ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்.
voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்தில் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வசதியின்படி பார்த்தோம்னா வாக்காளர் தங்களது பெயர் ஆதார் அட்டையில் என்ன பெயர் இருக்கிறதோ அதே போன்ற பெயருடன் பொருந்தி போகக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு வந்து ஆதார் வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொலைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்று ஆதார் வேலிடேஷனோட முடிந்து இந்த படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு இதை வந்து ஆன்லைன் வழியாகவும் சமர்ப்பிக்கலாம். ஒருவேளை வாக்காளர் பட்டியலில் வந்து மொபைல் நம்பர் இணைக்கவில்லை என்றால் படிவம் எட்டு அப்படிங்கிற படிவத்தை நிரப்பி கொடுத்தால் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரையும் இணைத்துக் கொள்ளலாம். வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் இதில் மிக முக்கிய பங்கு வகிப்பதால் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் தங்களது இரண்டாவது விசிட் வந்து எப்பொழுதெல்லாம் செல்ல போகிறார்கள் என்று ஒவ்வொரு தெருக்களுக்கும் செல்லக்கூடிய அந்த கால அட்டவணையை அந்த வாக்குச்சாவடியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் சொல்லக்கூடிய அந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அவர்கள் அதை பதிமூன்றாம் தேதி வழங்குவார்கள். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் இரண்டாவது விசிட் செல்கிற பொழுது வாக்காளர்களுக்கு படிவங்கள் எல்லாம் பூர்த்தி செய்வதற்கான நிகழ்வுகளை எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை அந்த ஏஜென்ட்ஸ் வந்து நேரடியாகவும் அவர்கள் கண்காணிக்கலாம், ஒருங்கிணைத்து செயல்படுத்தலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
உலக அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நமது அன்றாட வாழ்க்கையில் அறிவியலின் முக்கிய பங்கையும் வளர்ச்சியுடனான அதன் தொடர்பையும் அங்கீகரிக்கும் வகையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், நமது கிரகத்தின் மிகப்பெரிய சவால்களுக்கான தீர்வுகளை நோக்கியும் முன்னேற்றம் மற்றும் வருங்கால சந்ததியினருக்கான நம்பிக்கையை நோக்கியும் அறிவியல் நம்மை தொடர்ந்து வழிநடத்தும் என்று கூறியுள்ளார். எதிர்காலத்தை வடிவமைக்கும் புதுமைக்கான தீர்வாக இந்நாளை நாம் கொண்டாடுவோம் என்றும் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் மாநிலத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் தரமான சாலைகள், மின்சாரம் மற்றும் குடிநீர் ஆகியவை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு காலத்தில் இருளிலும் உடைந்த சாலைகளிலும் மூழ்கியிருந்த கிராமங்கள் தற்போது முன்னேற்றப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் உள்ள பரப்பன அக்ரஹார மத்திய சிறைச்சாலையில் சட்டவிரோத நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சிறைச்சாலைகளில் நடக்கும் ஒழுங்கற்ற நடவடிக்கைகள் பற்றி அம்மாநில உள்துறை அமைச்சர் டாக்டர் பரமேஸ்வராவிற்கு தெரியுமா என்றும் திரு பிரல்ஹாத் ஜோஷி வினவியுள்ளார். சிறைச்சாலையில் தீவிரவாதிகள், பாலியல் வன்கொடுமை செய்தவர்கள், கடத்தல்காரர்கள் என அனைவரும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய விவசாயிகள் சங்கம், இந்திய தொழிலாளர் சங்கம் ஆகியவற்றின் நிறுவனரான மறைந்த தத்தோ பந்த் டெங்ஜியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் அவர் முக்கிய பங்கு வகித்ததாக குறிப்பிட்ட அவர், தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக அவருடைய பங்களிப்பு என்றென்றும் நினைவுகூரத்தக்கவை என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.